Hi friends, welcome to T S jewellery. Video ஃபுல்லாமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர டாலர் செயின் கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ஹாட் சேலாக போயிட்டு இருக்கிற இந்த flower design twenty four inch chain தான். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சங்கு டிசைனில் வர்ற மாதிரியான pendant twenty four inches chain வர்ற மாதிரி இருக்குது. சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். கல் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் மேலே ஃபுல்லாக குட்டியாக ஒயிட் கலர் கல் வச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதுவுமே நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. வெறும் six fifty free shipping. Chain பாருங்கள், எவ்வளோ பட்டை செயின். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர டாலர் செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது. ரேட் ரீசனபிளான ப்ரைஸ் தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி. அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜ்னு எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டாங்க. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கொரியர் பர்சன் கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான். தாமரைப்பூ டாலர் வச்ச மாதிரி ஃபார்மிங் செயினை அறுநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுலேயே இன்னொரு டிசைனை, இந்த டிசைன் நியூவாக இப்போ வந்திருக்குது. செயினுமே வந்து உங்களுக்கு கோல்டில் வர அந்த ஸ்கொயர் பாக்ஸ் செயின் தான் நம்ம போட்டிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினை ரெண்டு பக்கம் பைப் வச்சு பியூர் கோல்டு மாதிரியே உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ரேட்டுமே அறுநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு வந்து பட்டர்ஃப்ளை டிசைனில் வர மாதிரியான ஃபார்மிங் டாலரு, அதுக்கு மைக்ரோ செயின் தான் போட்டிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பாக்ஸ் செயினை உங்களுக்கு பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்னாவே தங்கத்தோட கலக்கி வச்சாலுமே, தங்க நகைகளோட கலந்து போட்டுக்கிட்டாலுமே இது கண்டுபிடிக்காத அளவுக்கு இருக்கும். பட்டர்ஃப்ளை டிசைன்லையுமே கல் உங்களுக்கு இருக்குது. ஃபுல் ஒயிட்டு கலர்ஸ் கூட இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது செம்ம ஹாட் சேலு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெய்லியுமே இது நமக்கு நமக்கு வந்து பார்சலில் போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு செம்ம ஹாட் சேல். வெறும் six ninety free shipping, twenty four inches செயினை அழகான ஃபார்மிங்கில் ரெண்டு பக்கம் பீகாக் வச்ச மாதிரி டாலரு. அடுத்து சிங்கிள் ஹூக்கில் வர்ற மாதிரி மயில் டிசைனு இப்போ நியூவாக வந்திருக்குங்க. இதுவுமே அறுநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் செயின் ஃபார்மிங்கில் வர டாலர். உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது வந்து உருவம் வேணாம், ஆனால் மயில் தோகை டிசைன்லேயே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த டாலர் செயின் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு சைடுமே பால் செயின் அப்படி கோல்டு மாதிரியே இருக்கும். இடையில பட்டையாக செயினுமே வரும். செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த அரபிக் டிசைனில் வரும் இல்லையா, அந்த மாதிரி அழகான டாலர் பெண்டன்ட் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. செயினுமே அழகான ஹாட்டின் செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வர மாதிரி இருக்குது. Seven ninety free shipping. இந்த டாலர் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட் இது நல்ல பெரிய சைஸ் மயில் டாலரு. இதுவுமே சிங்கிள் ஹூக்கில் வருது. Twenty four inches eighty eight ninety free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.